Welcome to Jyothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிட்டு இருக்கேன். கிச்சன் பூரா டீப் க்ளீன் பண்ணோம். கிட்டத்தட்ட 2 மாதம் கிட்ட ஆயிடுச்சு. எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணி தான் வைப்பேன். ஆனாலும் இந்த சின்ன சின்ன கவுண்டர் டாப்பில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாட்டில் இது எல்லாமே ரொம்ப வந்து எண்ணெய் பிசு பிசுப்பாக இருந்தது. ஒரே ஃபுல்லாக அப்படியே ஆயில் படிஞ்சிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கார்னர் எல்லாம் எறும்பு இருக்குது இல்லைங்களா, அது போயிட்டு சின்ன சின்னதாக வந்து ஃபுல்லாக மண்ணெல்லாம் தள்ளி வச்சுருந்தது. அது எல்லாமே டீப் க்ளீன் பண்ணிடலாம். அதே போல் கிச்சனில் இருக்கக்கூடிய கவுண்டர் டாப் மேலே இருக்கக்கூடிய இந்த டைல்ஸ் எல்லாமே ஃபுல்லாக சர்ஃப் போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணோம், லிக்விட் போட்டு. மணி பிளான்ட்ஸ் எல்லாமே தண்ணியெல்லாம் மாற்றி எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வைக்கணும். இன்றைக்கான வேலை இதுதாங்க, டீப் க்ளீன் பண்ணுற வேலை. இந்த ஸ்டாண்டும் ரொம்ப டஸ்ட்டாக இருந்தது, அதனால் இதை எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு எனக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கோ அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கான vlog என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு வீடு அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு. அதாவது நம்ம லைஃப்பில் நான் ரொம்ப வந்து மிடில் கிளாஸை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நமக்கெல்லாம் வந்து நம்ம லைஃப்பில் ஒரே ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஆசை. அந்த ஆசை நிறைவேறப்ப நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எது எதுலலாம் நம்மளால் வந்து பணத்தை வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். அதே மாதிரி நான் வீடு கட்டுறப்ப என்னென்ன தவறுகள்லாம் பண்ணேன், அந்த தவறை எப்படியெல்லாம் திருத்தலாம் அப்படிங்கிறதாங்க ஷேர் பண்ண போகிறேன். என்னால் கண்டிப்பாக அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் திரும்பவும் வந்து சரி பண்ண முடியாது. பட் நீங்கள் யாருன்னா புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கௌசல்யா சிஸ்டர், பிரியா சிஸ்டர் 2 பேரும் அடிக்கடிக்கு நிறைய கமெண்ட் பண்ணுறாங்க. உங்கள் 2 பேருக்கும் பெரிய பெரிய thanks sister. நீங்கள் 2 பேருமே நிறைய எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுவும் இல்லாமல் நிறைய வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுறீங்க. அது எனக்கு ரொம்பவே வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. நீங்கள் போடுற கமெண்ட்னால தான் நான் அடுத்தடுத்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வால் டைல்ஸ்க்கு நான் எதுவும் பெருசாக லிக்விடு DIY இதெல்லாம் எதுவும் நான் வந்து ரெடி பண்ணல. நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய சர்ஃப் இருக்குது இல்லைங்களா, சர்ஃப் எக்ஸல் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த சர்ஃபியை வந்து நல்லா வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா வந்து கரைச்சிட்டு அதையே வச்சு ஃபுல்லாக வந்து டைல்ஸ் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டு கீழேயும் கவுண்டர் டாப்பையும் ஃபுல்லாக வந்து சர்ஃபு போட்டு க்ளீன் பண்ணேன். ஏன்னா லைட்டாக வந்து எண்ணெய் பிசுப்பு இருந்தது அப்படிங்கிறதுனால.
இன்றைக்கி பாப்பாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து காலேஜுக்கு கிளம்பிட்டா. இது வந்து மறுநாள் எடுத்துக்கிட்டு இருக்கேன். க்ளீனிங் ஒர்க்கு ஃபுல் டே ஆயிடுச்சு. இது மறுநாள் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு ஆஃப் டே வந்து நான் வந்து எதுக்கோ லீவ் போட்டேங்க. அது எதுக்காக அப்படிங்கிறது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஒரு ஃபங்க்ஷனுன்னு நினைக்கிறேன். அதனால் அப்படியே வந்து லீவ் போட்டேன். அன்றைக்கும் டே பூரா வந்து எனக்கு வேலை வந்து அப்படியே வந்து கண்டினியூவாக நடந்துக்கிட்டே இருந்தது. ஏன்னா வீடியோ எடுத்துகிட்டு உடனே நான் வந்து அது வாய்ஸ் ஓவர் கொடுத்து எடிட் பண்ணுறது கிடையாது. நான் வந்து வீடியோ எடுத்து வச்சுட்டு எப்போ எனக்கு டைம் கிடைக்குதோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எடிட்டிங் பண்ணி வாய்ஸ் ஓவர் பண்ணுவேன். அதனால் மறந்துட்டேன். பாப்பா கிளம்பிட்டா. கோதுமை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அந்த கோதுமையெல்லாம் நல்லா காய வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நல்லா கழுவிட்டு அதை வந்து காய வச்சிடலான்னு மேலே மாடியில் காய வச்சேன். காஞ்ச பிறகு நாம் வந்து இதில் வந்து என்ன சேர்த்துக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வெள்ளை மூக்கடலை இருக்கு இல்லையா, அதை 1/2 கிலோ சேர்த்துருக்கேன். 4 கிலோ கோதுமை, 1/2 கிலோ வெள்ளை மூக்கடலை நல்லா காஞ்சிருச்சு. எப்போவுமே இதெல்லாம் காய வைக்கிறதுக்கு இந்த ரேஷனில் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த வேட்டியை தான் யூஸ் பண்ணுவேனே. மாடி மேலே வச்சுருந்த அந்த கற்பூரவள்ளியெல்லாம் ரொம்பவே சூப்பராக வந்துருச்சு. பெருசாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறோமானா இல்லை. என்றைக்காச்சும் குழந்தைங்களுக்கு சளி இருமல் இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு போய்ட்டு நல்லா கசக்கிட்டு அந்த சாறை புழிஞ்சி வந்து கொடுப்பேன். அதனால் ரொம்ப சீக்கிரமாகவே இந்த சளி இருமல் நெஞ்சு சளி இதெல்லாமே சரியாயிரும். மேலே வெயிலாக இருக்குன்றதுனால தாங்க இந்த ஓலை மொத்தமாக வந்து போட்டு வச்சுருக்கோம். நிறைய பேருக்கு வீடு கட்டுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு. ஏன்னா மிடில் கிளாஸ் எல்லாருமே வந்து வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்ம எல்லாமே ஒரு பேங்க்கில் போயிட்டு லோன் எடுத்து தாங்க அந்த வீடே கட்டுறோம். அப்படி கட்டுறப்ப ஒவ்வொரு பைசாவுமே நம்மளுக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட் தான். ஒரு சின்ன விஷயம் நம்மளுக்கு வந்து வேஸ்ட் ஆச்சு அப்படின்னா கூட அது ரொம்ப பெரிய அளவு நம்ம மனசை வந்து பாதிக்கும். அதில் முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த இஎம்ஐ கட்டுறோம் இல்லைங்களா, நம்ம ஏதோ குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்சு கொஞ்சமாக வச்சிட்ருப்போம். அது ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதை கொஞ்சம் செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து லோனே வந்து சேங்ஷன் பண்ணுவாங்க. ஏன்னா பேஸ் போட்டு காமிக்கணும். நம்ம வந்து பேஸ் போட்டு காமிச்சிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து லோனே வந்து சேங்ஷன் ஆகும். அப்போது லோன் சேங்ஷன் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒரு 3 இன்ஸ்டால்மெண்ட்டில் நம்மளுக்கு வந்து அந்த அமௌண்ட்டை கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட் கொடுக்குறப்போ ஒன்று மோல்டிங் போடுற ஸ்டேஜில் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பூசு வேலை முடியணும். பூசு வேலை எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனல் ஒரு இன்ஸ்டால்மெண்ட் வந்து வீட்டுக்குள்ளே எல்லாமே வந்து ஒயிட் வாஷ் எல்லாம் பண்ணிவிட்டு ஃபேனெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தேர்ட் இன்ஸ்டால்மெண்ட்டே கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு லோன் வாங்குறதுக்கே அவ்வளோ கஷ்டப்படுறோம். அதாவது ஒரு HDFC bank இந்த மாதிரி ப்ரைவேட் செக்டாரில் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா ரொம்ப இமீடியட்டாக வந்து சீக்கிரமாக கொடுத்துருவாங்க. ஆனால் SBIயில் வாங்கணும் அந்த மாதிரினா ரொம்பவே ப்ராசஸ் பெருசு தான். நான்லாம் கிட்டத்தட்ட இந்த ஹவுசிங் லோனுக்கு 6 மாதத்துக்கு மேலே வந்து பேங்க்குக்கும் வீட்டுக்கும் அந்த மாதிரி நடந்து அது அந்த மாதிரி தான் எனக்கு சேங்ஷனே பண்ணாங்க. அவ்வளோ வந்து ஈஸியாக வந்து லோன் வந்து சேங்ஷன் பண்ணல. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு லோனெல்லாம் சேங்ஷன் பண்ணி எல்லா வேலையும் முடிக்கிறப்ப, சரி நம்ம வந்து ஏன் 2 போர்ஷன் எக்ஸ்ட்ரா வந்து கட்டக்கூடாது, சின்ன சின்னதாக நம்ம 2 போர்ஷன் கட்டி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து லைஃப் லாங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்கம் வரும், ஒரு மந்த்லி ஒரு 10,000 நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த டைமில் யோசனை பண்ணி கீழே வந்து 2 போர்ஷன் வந்து கட்டிட்டேன். பட் அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் வந்து புரியுது. அப்போ நான் வந்து அந்த 2 போர்ஷன் கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 25 lakhs 20 lakhs கிட்ட செலவு பண்ணியாச்சு. அந்த 20 லட்ச ரூபாவை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேறு எங்கேயாச்சும் ஒரு ஃப்ளாட், அதாவது வந்து லேண்ட் மாதிரி சின்னதாக வந்து பிளாட் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி பிளாட் வாங்கி விட்டுருந்தா கூட அதை இன்றைக்கி சேல் பண்ணியிருந்தேன்னா கூட ஹவுசிங் லோனை ரொம்ப ஈஸியாகவே வந்து அதை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் நான் அந்த மாதிரி பண்ணாமல் ரெண்ட்டு விடலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு வீடு கட்டி விட்டு அந்த ரெண்ட்டுக்கு வரவங்களும் அதை கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறதில்ல. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே ஏதாச்சும் வந்து ட்ரைனேஜ் ப்ராப்ளமோ இல்லை ஏதாச்சும் லீக் ஆகுது அப்படின்னா அதை கூட வந்து அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து கன்வே பண்ணுறது கிடையாது. ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்மளுக்கு சொன்னால் தானேங்க புரியும். வீட்டுக்குள்ளே இருக்கிற கிச்சனில் அந்த தண்ணி ஓதம் அடிச்சிட்டு இருந்தது. ஆனால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வாடகை இருந்தவங்க எங்ககிட்ட அதை வந்து கன்வே பண்ணவே இல்லை. சொல்லியிருந்தாங்கன்னா நாங்கள் அப்போவே அதை வந்து சரி பண்ணியிருப்போம். வீடு காலி பண்ண பிறகு தான் எனக்கே வந்து தெரியும் இந்த இடத்துல வந்து தண்ணி ஃபுல்லாக லீக் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் நான் லாஸ்ட் ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, வீடே ஒழுகுது, இதில் வேறு நீங்கள் ரொம்ப கதை பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சிஸ்டர் அது அப்படி கிடையாது, அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா நாங்கள் சரி பண்ணியிருக்க போகிறோம், சொல்லாமே இருந்தாங்களே அது எவ்வளோ பெரிய தப்பு. அது இவ்வளோ நாள் ஊறி ஊறி அந்த அந்த செவரே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அதை இனிமே தான் நாங்கள் வந்து சரி பண்ணணும். வாடகை இருக்கோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம கண்டிப்பாக ஹவுஸ் ஓனர்கிட்ட வந்து கன்வே பண்ணோம். அப்போ தான் அதை வந்து அவங்க சரி பண்ண முடியும். இந்த 20 லேக்ஸ்க்கு இந்த 10,000 ரூபா நான் வந்து மாதம் மாதம் வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். சில பேர் கரெக்டாக கொடுப்பாங்க, சில பேர் வந்து லேட்டாக கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த 20,000 வந்து ஒரு எஃப்டியாவோ இல்லைனா வந்து சீனியர் சிட்டிசன் யாருனா இருந்தாங்க அப்படின்னா பேரண்ட் அவங்க பேரில் போட்டு வச்சுருந்தோன்னா இன்றைக்கி தாராளமாக நம்மளுக்கு வந்து ஒரு 16,000 இல்லைருந்து 20,000 வரைக்கும் நமக்கு வந்து கன்ஃபார்மாக வந்து மந்த்லி மந்த்லி வந்து நமக்கு இன்கம் வந்து வந்திருக்கும். இந்த மாதிரி விடுறது எனக்கு தெரிஞ்சு நான் செஞ்ச ரொம்ப பெரிய தப்பு, வாடகை கட்டி விடணும் அப்படின்னு நினச்சது. அதே போல் வீடு கட்டுறப்ப வீட்டுக்கு வந்து டைல்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கலாம், எல்லா ரூமுக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கலாம் அப்படின்னு யோசிப்போம். அந்த மாதிரி தப்பு செஞ்சிடாதீங்க. நம்ம ஃப்ளோர் டைல்ஸ் வாங்குகிறோம் அப்படின்னா எல்லாமே ஒரே மாதிரி டைல்ஸ் தான் வந்து நம்ம வந்து ஆர்டர் பண்ணோம். ஏன்னா அது வந்து எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு வந்து மீந்துருச்சு அப்படின்னா அது எதுவுமே பண்ண முடியாது, வீணாக போயிடும். அதனால் ஒரே மாதிரி வாங்கிட்டோம் அப்படின்னா எல்லா ரூமுக்கும் யூஸ் பண்ணிவிட்டு மீதி இருந்ததுன்னா அதை நம்ம வந்து ரிட்டன் கூட கொடுத்துடலாம். கிச்சனுக்கும் அதே மாதிரி தான். கிச்சனுக்கு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 3 கிச்சன் இந்த மாதிரி நம்ம வந்து வாடகை பர்பஸ்க்கு கட்டுறப்ப எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வாங்கணும். அதையும் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாங்கினா அதனால் நமக்கு தான் லாஸு.
கான்ட்ராக்ட் பேசிஸ் விடுறப்ப நம்ம மெட்டீரியல் நாம தாங்க வாங்கி கொடுக்கணும். அவங்களோட மெட்டீரியல் போட்டு கட்டுறாங்க அப்படின்னா அது ரொம்பவே கஷ்டம். அதனால் நாம் மெட்டீரியல் வாங்கி கொடுத்தோன்னா நல்ல குவாலிட்டியாக பார்த்து கண்டிப்பாக வாங்கி கொடுப்போம். முக்கியமான விஷயம் இந்த ப்ளம்மர், எலக்ட்ரீஷியன் ரெண்டுமே வந்து ஒருத்தர் தான் செய்வாங்க. ப்ளம்பிங் வேலையும் எலக்ட்ரீஷியன் வேலையும். இந்த எலக்ட்ரீஷியன் வேலை செய்கிறவங்க கிட்ட நாம் வந்து கன்ஃபார்மாக கரெக்டாக சொல்லிடணும். ஒரு ரூமுக்கு எனக்கு வந்து ஒரு ஃபேன் ஒரு லைட் இருந்தால் போதும், அப்படி இல்லைன்னா ஒரு ஃபேன் 2 லைட் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிடணும். நான் பண்ண பெரிய தப்பு அதுதாங்க. ஒரு ரூமில் கிட்டத்தட்ட 10லேருந்து 20 சுவிட்ச் இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த சுவிட்சு தான் கணக்கு. அதை வச்சு அவங்க வந்து நம்மக்கிட்ட அதிகமாக வந்து காசு வாங்குவாங்க. நம்ம ரூமுக்கு தேவையானது என்ன, ஒரு லைட்டு ஒரு ஃபேனு, இல்லைன்னா 2 லைட்டு வச்சுக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு தேவையானதை மட்டும் நீங்கள் வைங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடணும். பார்க்குற இடம்லாம் ஃபுல்லாகவே சுவிட்ச் போர்டாகவே இருக்குங்க. அங்கங்கே பாயிண்ட் இருக்கும். நம்ம அதை அதிகமாக யூஸ் பண்ணவே மாட்டோம். என்றைக்கோ ஒரு நாள் நல்ல நாள் வந்தால் யூஸ் பண்ண போகிறோம். அன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெரிய லைட்டே போட்டுட்டா சரியாக போயிடும். தேவையில்லாமல் இந்த மாதிரி நிறைய பாயிண்ட் வச்சோன்னா அந்த பாயிண்ட்டுக்கு கண்டிப்பாக அவங்க நம்மக்கிட்ட அதிகமாக காசு வந்து வாங்குவாங்க. வீட்டுக்கு மெயினாக லிவிங் ரூமில் நம்ம வந்து பெருசாக வந்து ஒரு ஷோகேஸ் வைக்கணும்னு நினைப்போம். அது ரொம்ப பெரிய தப்புங்க. ஆனால் நான் அதை செய்யலை. அந்த ஷோகேஸ் வச்சுட்டோம் அப்படின்னா ஷோகேஸ் காலியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே ஒவ்வொரு விஷயத்தையும் புதுசு புதுசாக திங்ஸ் வாங்க வைப்போம். அதை வாங்கி வச்சுட்ட பிறகு ஓரளவுக்கு நம்ம ஏஜ் ஆகிடும். அப்போ நம்மளால் அதை மெயின்டைன் பண்ணவே முடியாது. அதனால் கூடுமான அளவுக்கு ஷெல்ஃபும் வைக்காமல் நம்ம அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வச்சா தான் வீடு அழகாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு கிடையாது. நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுருந்தோம் அப்படின்னாவே போதும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஆசையாக இருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கிடுவோம். டெக்கரேட்டிவ் திங்ஸ் எல்லாமே வாங்கி வாங்கி வச்சுருவோம். ஆனால் அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். வீட்டில் எல்லோரும் ஹெல்ப் பண்ணால் பரவாயில்ல, இல்லை தனியாக இருந்து நாமளே தான் எல்லாம் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டங்க. அதனால் ஷெல்ஃப் வச்சு நிறைய ஷோகேஸ் எல்லாம் வாங்கி வைக்கணுன்றது அதுவும் வந்து ரொம்ப வந்து எக்ஸ்பென்சிவ். அது மட்டும் இல்லாமல் அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பட்டி பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. அந்த பட்டி பார்க்குறப்ப நம்ம நல்லாவே செக் பண்ணணுங்க. நல்லா வந்து லைட் போட்டுட்டு நம்ம பார்க்கணும். மேலெல்லாம் வந்து நல்லா பட்டி பார்த்துருக்காங்களா, நல்லா வந்து அதை தேய்ச்சிருக்காங்களான்னு சொல்லிட்டு. இல்லைன்னா அது ஒரு மாதிரி மேடு பள்ளமாக அந்த மாதிரி ஆயிரும். அதனால் அந்த பட்டி பார்க்குறப்பவும் நாம் வந்து செக் பண்ணணும். அதே போல் பாத்ரூமில் இருக்கக்கூடிய ட்ரைனேஜ் இருக்குது இல்லைங்களா, அது வந்து மட்டம் வந்து நம்மளோட ஃப்ளோர் மட்டத்துக்கே வச்சுட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கரெக்டாக போதா, மட்டம் கரெக்டாக வைக்கிறாங்களான்னு சொல்லிட்டு செக் பண்ணோம். நிறைய பேர் வீட்டில் வந்து பாத்ரூமில் மட்டம் சரியாக பார்க்காதனால தண்ணி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தேங்கிடும். அது ரொம்ப பெரிய கஷ்டம். அப்புறம் அந்த பாத்ரூமில் இருக்கிற டைல்ஸ் எல்லாம் உடச்சிட்டு திரும்பவும் போடுற மாதிரி ஆகிடும். அது ரொம்பவே அதிகமான செலவு வந்து ஆகும். நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து இந்த பைப் கனெக்ஷன்லாம் கொடுப்பாங்க இல்லையா எலக்ட்ரீஷியன்ஸ், அவங்க வந்து அந்த நம்மளுக்கு காடி அடித்து முன்னாடியே பைப்பெல்லாம் வச்சுட்டு அது மேலே வந்து பூசு வேலை பண்ணி முடிச்சிருவோம். அந்த மாதிரி வைக்கிறாங்க இல்லையா, அப்போவே நம்ம வந்து மோட்ரு போட்டு நல்லா வந்து தண்ணி லீக் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பூசு வேலையை செய்யணும். எங்கள் வீட்டில் செஞ்சவங்க அதை செக் பண்ணாங்களா இல்லையானே தெரியல. அப்புறம் பார்த்தா எல்லா ரூம்லேயும், அதாவது சில ரூம்லலாம் தண்ணி அப்படியே ஊறி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஈரப்பதமாக இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
கிச்சனுக்கு முக்கியமாக வந்து மாடுலர் கிச்சன் வச்சா ரொம்பவே அழகாக தான் இருக்கும். ஆனால் வீடு கட்டி முடிக்கக்கூடிய அந்த ஸ்டேஜில் கையில் காசு இல்லாதனால வேறு வழி இல்லாமல் நான் வந்து நார்மல் கிச்சன், ஓப்பன் கிச்சனே வந்து வச்சாச்சு. இனிமே தான் வந்து கபோர்ட் ஒர்க் எல்லாமே பண்ணணும். நம்ம கிச்சனில் கூட ஷெல்ஃப் அதிகமாக வைக்காமல் லிமிட்டடாக வச்சோம் அப்படின்னா நம்ம பாத்திரத்தை லிமிட்டடாகவே வச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த அளவுக்கு அதிகமான பாத்திரம் சேர்ந்தது அப்படின்னா நாம தான் அதை வந்து எப்போவுமே வந்து மெயின்டைன் பண்ணணும். அதுவும் லேடிஸ்க்கு ரொம்பவே கஷ்டங்க. நமக்கு வந்து ரொம்ப பெரிய கனவு வீடுங்கிறது. நான் வீடு கட்டி இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வந்து சந்திச்சுட்டு தான் இருக்கேன். நீங்கள் புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாத்தையும் ஒரு முறை பாருங்கள். வீடு நீங்கள் கான்ட்ராக்டாக விட்டுருக்கீங்க, கான்ட்ராக்ட் பேஸில் வீடு வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் நடுவில் போயிட்டு செக் பண்ணுங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க வந்து கரெக்டாக பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. இப்போவும் எனக்கு வந்து அந்த வாலில் தண்ணி ஊறுறதுனால இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே தெரியாது இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கேயும் தண்ணி தேங்கிரும். இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த இடத்துல மட்டம் கரெக்டாக வைக்காதனால இங்கேயும் வந்து லைட்டாக வந்து மழை பெஞ்சதுன்னா தண்ணி நல்லாவே தேங்கிடுது. நாம் பணம் செலவு பண்ணி ஒரு விஷயத்த பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நாம் தான் அதில் நம்மளோட பணம் தான் செலவாகுது. நாம் தான் பொறுப்பாக இருந்து அதை வந்து பார்த்துருக்கணும். பட் நான் பார்த்தும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த டைமில் இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்கும்னு தெரியாது. இந்த மாதிரி ஏதாச்சும் நான் பார்த்தோ யாராச்சும் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாமே சரி பண்ணியிருப்பேன். இப்போ இந்த பெட்ரூமில் இருக்கக்கூடிய பாத்ரூம் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ஹைட்டு வந்து ஏற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நானே 2-3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த பாத்ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒயிட் சிமெண்ட் போட்டு நானே தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ரெடி பண்ணி வைக்கிறேன். ஏன்னா கீழே இருக்கிற பாத்ரூம் வந்து லீக் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் பாருங்கள், இந்த லிவிங் ரூமில் அந்த ஸ்னேக் பிளான்ட் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த ஊஞ்சலுக்கு பக்கத்தில் அந்த இடத்துல வந்து ஷெல்ஃப் வைக்கலாம் ஷோகேஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சேனே. அதுக்கப்புறம் நானே வந்து என்னால் முடியல, நாம் வேலைக்கு போகிறோம், வீட்டில் இருந்தால் இதெல்லாம் நம்ம வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா துடைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு வால் ஸ்டிக்கரை ஒட்டிட்டு 2 பிளான்ட்டை வச்சாச்சு. அவ்வளோதான், இதையே மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதுதான். வீட்டில் அதிகமான திங்ஸ் சேர்க்க சேர்க்க வேலை நம்மளுக்கு தாங்க அதிகமே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.